தந்தைகள் நமக்காக எவ்வளோ செய்யறாங்க, பெற்றெடுத்தாங்க. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், என்னை வணங்குங்கள், பெற்றோர்களை கண்ணியம் செய்யுங்கள் என்று. ஏன் அவங்களை விட நாம அல்ல அல்லாவையும் திருத்தூதரையும் நேசிக்க கட்டாயமாக இருக்கிறது? அந்த கேள்விக்கு பதில் நான் சொல்றேன். தேவை என்று வந்தாலே தாய் அங்க வந்துரும். பசி வந்தா தாய் வந்துரும். யாராவது அடிச்சிட்டாங்கன்னா தாய் அங்க வந்துரும். அப்ப அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து பாக்குது, எனக்கு என்ன தேவை வந்தாலும் உடனடியா அந்த தாய் வந்துருதே. அதனால அந்த தாயை பார்க்காம இருக்க முடியாது, அந்த தாயை விட்டு இருக்க முடியாது. வெளியில சில பேர் மொழிக்காக தன் உயிரை கொடுத்துருவாங்க. சுதந்திரம் பெறுவதற்காக நிறைய பேர் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிர் தந்தார்கள். ஏன் தந்தார்கள்? உயிர் மேல அவங்களுக்கு ஆசை இல்லையா? அல்லாஹ்வுடைய நேசம் தேவை. அல்லாஹ்வுடைய நேசம் தேவை என்றால் ரசூலுல்லா எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ முடியும். ரசூலுல்லாவை போல வாழ வேண்டும் என்றால் ரசூலுல்லாவை நேசிக்க வேண்டும். புரிஞ்சிச்சாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மோமினாக இருக்கின்ற நாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். எதுவரை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரியிலும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் உண்மையான மோமினாக ஆக முடியாது. இது நாம சொல்றோம், உண்மையான முழுமையான மோமினாக ஆக முடியாது. ஆனா அரபியில லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் பண்ணா உங்களில் எவரும் முழும மோமினாக முடியாது. லா யுமினு அஹதுக்கும், எதுவரை? ஹத்தா அகூனா ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். அனைத்து மக்களை விட, பிள்ளைகளை விட, பெற்றோர்களை விட அதிகமாக பிரியமானவனாக நாம் ஆகும் வரை அவன் முழுமையான மோமின் ஆக முடியாது. அல்லாஹு அக்பர். சிந்திக்க வேண்டும். அந்த மாதிரி நாம ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோமா?
இல்லையா? அப்போ நம்முடைய ஈமான் டேஞ்சர்ல இருக்கு. எப்ப வேணாலும் அந்த ஈமான் போயிடும். ஈமானை பல பலப்படுத்தணும்னு சொன்னா ரசூலுல்லாவை அதிகமாக நாம் நேசிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு ஆர்வத்துடன் இந்த பயான் நடக்கிறது. இந்த பயான் கேட்டதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹு தபாரக தஆலா ரசூலுல்லாவை எவ்வாறு நேசிக்க வேண்டும், ரசூலுல்லாவை நேசிப்பதற்காக எந்தெந்த காரியங்களை நாம் செய்தால் அவருடைய நேசம் பாசம் நம்முடைய உள்ளத்தில் அதிகமாகும் என்று தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். ரசூலுல்லாவை நேசித்து தான் ஆக வேண்டும். அனைவரை விட ரசூலுல்லாவை அதிகமாக நாம் நேசித்தால் தான் நாம் முழுமையான மோமின். அல்லாஹ் தாலா கூறுகின்றான் சூரே தௌபால, அர்த்தத்தை சொல்றேன், முழு வசனம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. தன்னுடைய பிள்ளைகளை விட, தன்னுடைய பெற்றோர்களை விட, உறவினர்களை விட, மனைவியை விட, பொருள்களை விட, வியாபாரத்தை விட நாம் அல்லாவையும் ரசூலுல்லாவையும் அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்வதை விரும்பவில்லை என்றால், விரும்பாத வரை நாம் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. அவ்வளோ முக்கியமான விஷயம் ரசூலுல்லாவை நேசிப்பது. இப்போ ஒரு கேள்வி வரும், அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அந்த பதில்ல பல கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிரும். ரசூலுல்லாவை ஏன் நேசிக்கணும், எவ்வாறு நேசிக்கணும், எல்லாமே இன்ஷா அல்லாஹ் அந்த பதில்ல உங்களுக்கு எல்லா விஷயத்துல பதில் கிடைச்சிரும். அப்ப அந்த கேள்வி என்ன? ஏங்க அல்லாஹ் தாலா அநியாயம் செய்ய மாட்டான், அநியாயம் செய்ய சொல்ல மாட்டான். ஒவ்வொரு உரிமையாளனுக்கு அவனுடைய உரிமை கொடுக்க சொல்கின்றான் அல்லாஹ் தபாரக தாலா. அப்போ தாய் தந்தைகள் நமக்காக எவ்வளோ செய்யறாங்க, பெற்றெடுத்தாங்க. அல்லாஹ் தாலா கூறுகின்றான், என்னை வணங்குங்கள், பெற்றோர்களை கண்ணியம் செய்யுங்கள் என்று. ஏன் அவங்களை விட நாம அல்ல அல்லாவையும் திருத்தூதரையும் நேசிக்க கட்டாயமாக இருக்கிறது? அந்த கேள்விக்கு பதில் நான் சொல்றேன். வெறும் அனைவரை விட அதிகமாக நேசித்தால் மட்டும் பத்தாது. எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்றால், புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அப்துல்லா இப்னு ஹிஷாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன உமர் இப்னுல் ஹத்தாப் கால லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்னார்கள், ல அன்த யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அஹப்பு இலையா, என்னிடத்தில் பிரியமானவராக இருக்கிறீர்கள், மின் குல்லி ஷையின், அனைத்து வஸ்துகளை விட, இல்லா மின் நஃப்சி, என்னுடைய உயிரை தவிர மற்ற அனைத்து வஸ்துகளை விட நீங்கள் என்னிடத்தில் அதிகமாக பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். சொன்னது கரெக்ட். ஏன் ஏங்க நாம மற்ற விஷயங்களை நேசிக்கிறோம்?
எனக்கு ஏதாவது நல்லது இருக்குன்னு சொல்லி தெரிந்தால் அந்த விஷயத்தை நான் நேசிப்பேன். அந்த அந்த பொருள்ல எனக்கு நல்லது இல்லை என்று நான் நினைத்தால் அந்த விஷயத்தை நீங்க எவ்வளவு சொன்னாலும் நான் அதை நேசிக்க மாட்டேன். சின்ன உதாரணம், பசியோட இருக்கிறேன். ஆ இப்போ எத்தனை மணி ஆகுது ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, மதியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. காலையில ரெண்டு இட்லி தான் சாப்பிட்டு இருக்கீங்க. பசிக்குது. அந்த பசியா உட்கார்ந்துட்டு இருக்க நேரத்துல பிரியாணியோட ஸ்மெல் வருது. வந்த உடனே பிரியாணி மேல பாசம் வருமா வராதா? அப்பா, பிரியாணியை தவிர வேற எதுவுமே நமக்கு அந்த நேரத்துல தோணாது, பிரியாணி தான் வேணும். ஏன்? அந்த நேரத்துல எனக்கு பிரியாணி தேவை. சரி, உட்காந்துட்டார் ரெஹான் பாய் சாப்பிட்றதுக்கு. நான் என்ன பண்ணேன், ஒரு கிலோ பிரியாணி போட்டேன். கறி அரை கிலோ கறி, சிக்கன் அரை கிலோ, ஃபிஷ் அரை கிலோ, ஃபுல்லா சாப்பிட முடியாதவர்னால நல்லா சாப்பிடவர் ஃபுல்லா சாப்பிட்டார். இது வரைக்கும் நம்ம பழக்கம் இருக்குல்ல, இது வரைக்கும் சாப்பிடுவோம். அப்புறமா செக் பண்ணுவோம், வேற ஏதாவது வழி போறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா, இருந்தா அதெல்லாம் ஸ்வீட் போட்டுருவோம், அது போட்டுருவோம், ஐஸ்கிரீம் போட்டு இது வரைக்கும் சாப்பிட்டு வயிறு வந்து ஃபுல் ஆயிடும். மூணு நாலு நாளுக்கு சேர்த்து சாப்பிட்டுருவோம். சரி, அந்த மாதிரி சாப்பிட்டதற்கு பிறகு இப்ப நான் சொல்றேன், பிரியாணி சாப்பிடுறீங்களா? என்ன சொல்லுவாரு? வேணாம் பாவா, வேணாம் பாவா, வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க, வேணாம் உயிர் போயிடும். சாப்பிடுறதுக்கு முன்னால் அந்த பிரியாணி ரொம்ப பிரியமானதாக இருந்தது. ஆனா தேவை பூர்த்தி ஆனதற்கு பிறகு அதே பொருள் மீது நமக்கு ஆசை இல்லை. அப்ப நாம நேசிக்கிறோம்னு சொன்னா அதுல நமக்கு ஏதாவது நலம் இருந்தால்தான் நாம நேசிப்போம். தெரியுதாங்க? சில விஷயங்கள்ல எந்த அளவுக்கு அதிகமாக பயன்கள் இருக்கிறது என்றால் நாம யோசிக்க தேவையில்லை, தானாகவே நேசம் பாசம் வந்துரும். நேசம் பாசம் ரெண்டு வகையானது. ஒன்று, இயற்கையிலேயே நேசம் பாசம் இருக்கு. குழந்தை பிறந்ததற்கு பிறகு உலகத்திலேயே அந்த குழந்தைக்கு நேசமானவங்க யாரு? தாய். தாயை பார்க்காம இருக்க முடியாது, அழும், அம்மா அம்மா அம்மா. ஏன்? அந்த குழந்தையுடைய எல்லா தேவை தேவை என்று வந்தாலே அல்ஹம்துலில்லாஹ், தேவை என்று வந்தாலே தாய் அங்க வந்துரும். பசி வந்தா தாய் வந்துரும். யாராவது அடிச்சிட்டாங்கன்னா தாய் அங்க வந்துரும். அப்ப அந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து பாக்குது, எனக்கு என்ன தேவை வந்தாலும் உடனடியா அந்த தாய் வந்துருதே. அதனால அந்த தாயை பார்க்காம இருக்க முடியாது, அந்த தாயை விட்டு இருக்க முடியாது. வெளியில போன அந்த தாயுடன் தான் போக வேண்டும். வளர வளர பிள்ளைக்கு தெரியுது, இல்ல இல்ல சில விஷயங்கள் இருக்கு, தந்தை கொடுத்தாதான் அது கிடைக்கும். வீட்டுல இருக்கிற வரைக்கும் தாய் கொடுப்பாங்க, வெளியில போகணும்னு சொன்னா அப்பாவுடைய மடியில உட்கார்ந்தாதான் போக முடியும். அப்ப என்ன செய்யும்? வெளியில போற நேரத்துல எந்த தாயை பார்க்காம இருக்க முடியாதோ அந்த தாயை விட்டு அப்பா கிட்ட ஓடும்.
இது இயல்புல இருக்கிற பாசம் நேசம். புரியுதாங்க? என் பிள்ளைக்கு நேசிக்க வேண்டும் சொல்லி எனக்கு சொல்லணுமா? இல்ல, தானாகவே அந்த பாசம் அல்லாஹ் வைத்திருக்கிறா. இன்ஷால்லா அதை பத்தியும் ஒரு நாள் பேசலாம். ஆனா சில பாசங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, அறிவு நாலேஜ் நமக்கு சொல்லும், வா அதுல வந்து உனக்கு நன்மை இருக்கு, புரிந்ததற்கு பிறகு, அது அறிந்ததற்கு பிறகுதான் நாம் அதை நேசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். புரியுதாங்க? இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த பெரிய கம்பெனியில வேலை கிடைச்சிச்சின்னு அப்பாயின்மெண்ட் லெட்டர்னா அது வேணாம்னு சொல்லும். ஆனா யாருக்கு ஜாப் தேவையோ அவனுக்கு போய் அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தா ஹாப்பி ஆயிடுவான். அதே அப்பாயின்மெண்ட் லெட்டர் அந்த கம்பெனியில பெரிய பதவியில இருக்கிறவனுக்கு போய் கொடுத்தா, அவர் வந்து ஜெனரல் மேனேஜராக இருக்கிறார், அவருக்கு போய் நீங்க வந்து இந்த கம்பெனியில வந்து புதுசா அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கீங்க, அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்தா அந்த ஜெனரல் மேனேஜருக்கு ஹாப்பினஸ் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா யாரு டிகிரி முடிச்சிருக்கிறாரோ அவருக்கு அந்த வேலையில அந்த அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைத்த உடனே ஹாப்பினஸ் கிடைக்கிறது இல்ல. ஏன்? அவருடைய அறிவு அவருக்கு சொல்கிறது, இந்த நான் டிகிரி முடிச்சிட்டேன், இப்போ எனக்கு இந்த வேலை கிடைச்சாதான் என்னுடைய நலம் இருக்கிறது, அப்போதான் நான் சம்பாதிக்க முடியும், அப்போதான் என்னுடைய தேவைகளை எல்லாம் நான் பூர்த்தி செய்ய முடியும். அறிவு சொன்னதற்கு பிறகுதான் நாம் அந்த விஷயத்தை நேசிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். ரெண்டுமே இருக்கிறது. அல்லாஹ் தாலா நாடி இருந்தால் எப்படி தாயோடைய அன்பு நம்முடைய உள்ளத்துல போட்டானோ, எப்படி தாயோடைய உள்ளத்துல நம்முடைய அன்பு நாசம் பாசம் போட்டானோ, அதே மாதிரி அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவுடைய நேசம் பாசம் நம்முடைய உள்ளத்துல வைத்திருக்கலாம் இல்ல, வைக்கல. அதான் சோதனை. யார் அல்லாவை கண்ணியப்படுத்துகின்றானோ, அல்லாவை கடவுள் என்று நம்புகின்றானோ, அவன் நிச்சயமாக ரசூலுல்லாவை நேசிப்பான். புரியுதாங்க? அதான் சோதனை. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அனைவர்களை விட நீங்க தான் என்னிடத்தில் பிரியமானவர்களாக இருக்கிறீர்கள். அப்ப என்ன சொல்றாரு? தாய் கூட எனக்கு கொடுக்குறாங்க. நான் கேள்வி கேட்டேன்ல, அல்லாஹ் தாலா அநியாயம் செய்ய சொல்ல மாட்டான், ஆனா தாய் தந்தைகள் தானே அதிகமா செஞ்சிருக்கிறாங்க, அதை விட எதுக்கு ரசூலுல்லாவை நேசிக்க சொல்கின்றான் என்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு தெரிஞ்சிச்சு, தாயால் தந்தையால் எனக்கு வாழ்க்கை கிடைத்தது, மனிதனாக பிறந்தேன், அதுதான். ஆனால் ரசூலுல்லா இல்லை என்றால் என்னால் மனிதனாக வாழ முடியாது, மனிதனாக இருக்க முடியாது. இந்த உலகத்தில கம்பீரமாகவும் யாருக்கும் அடிமை இல்லாத வாழ வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றினால்தான் நான் யாருக்கு முன்னாலே தலை குனியா குனியாமல் வாழ முடியும். இந்த வாழ்க்கைக்கு பிறகு கபரிலும் நான் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் ரசூலுல்லா இருந்தால்தான் என்னால் வாழ முடியும். மறுமையிலேயும் நான் நல்லதாக வாழ வேண்டும் என்றால் ரசூலுல்லா எனக்கு தேவை. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு தெரியும், ஒவ்வொரு ஒருவர் ஒரு விஷயத்தை நேசித்தால் தனக்கு ஏதாவது பயன் இருந்தால்தான் நேசிப்பான். ஆகையினால் உமருக்கு ரசூலுல்லாவை விட அதிகமாக பயன் தரக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அதனால எல்லோரை விட நான் உங்களை நேசிக்கின்றேன் என் உயிரை தவிர. ஏன்னா எனக்காக தான் நான் நேசிக்கிறேன். புரியுதாங்க? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா, இல்ல, பத்தாது. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, யாருடைய கரத்தில் என்னுடைய உயிர் இருக்கிறதோ, ஹத்தா அகூனா ஹப்பா இலைக மின் நஃப்ஸிக், நான் உன்னுடைய உயிரை விட பிரியமானவனாக ஆகும் வரை நீ முழுமையான மோமினாக முடியாது. ஏன் சொல்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஏனென்றால் உயிர் உயிர் இல்லை, ரசூலுல்லாஹ் இல்லை என்றால். சில பேர் வந்து நாட்டுக்காக தன் உயிரை கொடுத்துருவாங்க, சில பேர் மொழிக்காக தன் உயிரை கொடுத்துருவாங்க, சுதந்திரம் பெறுவதற்காக நிறைய பேர் ஆயிரக்கணக்கானவர்கள் உயிர் தந்தார்கள். ஏன் தந்தார்கள்? உயிர் மேல அவங்களுக்கு ஆசை இல்லையா? இல்ல, இருந்தா இந்த நாட்டுல இருந்த இருக்கணும், இந்த நாட்டு இல்லாம வேற நாட்டுல வாழ்ந்தா அந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு தேவையில்லை என்பதற்காக தான் உயிர் கொடுத்தார்கள். வாழ்ந்தால் சுதந்திரமாக வாழ வேண்டும், சுதந்திரம் இல்லாமல் வெள்ளையர்களுக்கு அடிமையாக வாழ்கிற வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. வாழ்ந்தால் இப்படிதான் வாழணும், இல்லைன்னா அந்த வாழ்க்கை தேவையில்லை. அப்போ ஒரு மோமின் எப்படி இருக்க வேண்டும் என்றால், வாழ்க்கை வாழ்ந்தால் ரசூலுல்லாவை பின்பற்றி வாழுகின்றவர்களாக மக்களாக இருந்தால் எனக்கு வாழ்க்கை தேவை. ரசூலுல்லாவை விட்டு வாழுகின்ற வாழ்க்கை கிடைத்தால் அப்படிப்பட்ட எனக்கு வாழ்க்கையே தேவையில்லை. ஆகையினால் உயிருக்கு மேல் நாம் ரசூலுல்லாவை நேசிக்க வேண்டும். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றது காரணமாக அல்லாஹ்வுக்கு எதுவுமே கிடைக்கிறது இல்லை, தேவையில்லை. பிச்சைக்காரங்க நேசிச்சா நமக்கு ஏதாவது கிடைக்க போதா? அதே போல நாம் ரசூலுல்லாவை நேசிக்கின்ற காரணத்தினால் ரசூலுல்லாவுடைய பதவியோ அந்தஸ்தோ ஏதோ உயர்வதில்லை. ஏனுங்க, அவர் அல்லாஹ்வுடைய ஹபீபு.
இறை அல்லாஹ் அவரை நேசிக்கின்றான். அல்லாஹ்வுடைய நேசம் பெற்றதற்கு பிறகு வேற ஏதாவது நேசம் அவருக்கு தேவையா, பாசம் தேவையா? சொல்லுங்க. மன்னரே எனக்கு நேசிக்கிறாரு, அப்போ கதவுல இருக்கிற வாட்ச்மேன் எனக்கு நேசித்தாலும் சரி நேசிக்காவிட்டாலும் சரி, மன்னர் நேசித்தால் போதுமே. நாம நேசிக்கின்றதின் காரணமாக ரசூலுல்லாவுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. நாம் நேசிக்கின்ற காரணத்தினால் ரசூலுல்லாட்டேந்து எதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமோ, எவன் அதிகமாக நேசிக்கின்றாலோ அதிகமாக பெறுகின்றான். ரசூலுல்லாவை நேசித்தால் தான் ரசூலுல்லாவுடைய சுன்னத்துகளை நாம் நேசிப்போம், ரசூலுல்லா கொண்டு வந்த வழியை நாம் நேசிப்போம். நேசித்தால் தான் நாம் நல்லவர்களாக வாழுவோம். நாம் நல்லவர்கள், நான் ரசூலுல்லாவை பின்பற்றினால் நான் என் தாயை மரியாதை செய்வேன், நான் என் தந்தையை மரியாதை செய்வேன், நான் என் மனைவியுடன் நல்லவனாக இருப்பேன், நான் என் பிள்ளைகளுடைய உரிமைகளை நான் கொடுப்பேன். அப்போ ரசூலுல்லாவின் பின்பற்றதின் காரணமாக பின்பற்ற வேண்டும் என்றால் நேசம் இருந்தால்தான் பின்பற்றுவான். நேசம் இல்லை என்றால் இப்ப நாம அந்த அளவுக்கு பின்பற்றுவதில்லை, ஏனென்றால் அந்த அளவுக்கு நேசம் இல்லை. டைரக்ட்லி ப்ரொபோஷனல். புரிஞ்சிச்சாங்க? அப்ப நாம நேசிக்கிறதின் காரணமாக ரசூலுல்லாவுக்கு எதுவுமே கிடைப்பதில்லை, ஆனால் நமக்கு தான் கிடைக்கின்றது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாவை நேசிக்கணும்? இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் சொல்லி நான் முடித்து விடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வெள்ளிக்கிழமை ரசூலுல்லாவை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அதுக்கு அடையாளங்கள் என்ன, ரசூலுல்லாவை நேசிப்பது எப்படி அதிகமாக்கணும். முதல் விஷயத்தை நான் சொல்லிட்டேன். நான் நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இறைவனிடத்திலிருந்து எனக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியவன் யாருங்க? அல்லாஹ் தாலா தான். அல்லாஹ் தாலா தான். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசம் பெற வேண்டும் என்றால் அதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் புறத்திலிருந்து அதிகமாக ரஹ்மத்தை பெற வேண்டும். யாருடைய அல்லாஹ்வுடைய கருணை யார் மீது அதிகமாக இருக்கிறதோ இந்த உலகத்திலும் அவன் நல்லதாக வாழுவான், மறுமையிலும் நல்லதாக வாழ்வான். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்க விரும்பினால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிப்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ரசூலுல்லாவை எல்லாம் நேசிக்கிறான். ரசூலுல்லாவை போல நம்ம மாறிவிட்டோம் என்றால் நமக்கும் அல்லாஹ் தாலா நேசிப்பான். ரசூலுல்லா சஜ்தா செய்யறதை அல்லாஹ் நேசிக்கின்றான். ரசூலுல்லா செய்ததை போல நாமும் சஜ்தா செய்தோம் என்றால் நமக்கும் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும். தெரிஞ்சிச்சாங்க? அப்போ அல்லாஹ் தான் எல்லாமே கொடுக்கக்கூடியவன். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் தேவை. அல்லாஹ்வுடைய நேசம் தேவை என்றால் ரசூலுல்லா எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ முடியும். ரசூலுல்லாவை போல வாழ வேண்டும் என்றால் ரசூலுல்லாவை நேசிக்க வேண்டும். புரிஞ்சிச்சாங்க? ஒரு ஹதீஸ் சொல்லி இந்த பயானை நான் முடித்துக் கொள்கின்றேன். இப்போ நமக்கு கவலை, எங்க நாம கூட ரசூலுல்லாவை நேசிக்கிறோம், ஆனா சில விஷயங்கள்ல நம்ம தவறு செஞ்சிடறோம். மற்ற தொழுகை தொழுதுடுறேன், ஆஹ் பண விஷயத்துல சரியா இருக்கிறேன், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் பாவம் செஞ்சிடறேன். அப்போ நமக்கு ரசூலுல்லாவுடைய நேசம் கிடைக்காதா? கவலைப்படாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ரசூலுல்லாவை பின்பற்ற வேண்டும் என்று நாடுகின்றேன், முயற்சி செய்கின்றேன், ஆனா சில விஷயங்கள்ல நஃப்ஸுக்கு அடிமையாய் நான் தோத்து விடுகின்றேன், தப்பு செய்கின்றேன், ஷைத்தானுடைய பேச்சு கேட்டுறேன், அப்புறமா தௌபா செய்யறேனா, அப்போ எனக்கு ரசூல், நான் ரசூலுல்லாவை நேசிக்கின்றவனாக ஆக முடியாதா? சில பேர் சொல்லுவாங்க, ரசூலுல்லாவை பின்பற்றுவது மட்டும்தான் ரசூலுல்லாவை நேசிக்கிறதுக்கு அடையாளம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம கேட்போம். அப்படி இல்லை. பாருங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நபர் இருந்தார், புகாரில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவருடைய பேர் அப்துல்லா. அவர் வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் வந்தால் ரசூலுல்லாவை சிரிக்க வைப்பார், ஏதாவது ஒரு காமெடி செஞ்சு ரசூலுல்லாவை சிரிக்க வைப்பார். ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் இருந்துச்சு, தீய பழக்கம். வேணும்னு செய்யல. சில சில மனிதர்கள் சில விஷயத்துல பலவீனமாக இருப்பாங்க. குடிக்கின்றவர்கள் எல்லாம் இந்த பயானை கேட்டதற்கு பிறகு நான் ஒரு இறை நேசன் சொல்லாதீங்க, அவர் சஹாபி. ஆஹ் அவர்கிட்ட குடி பழக்கம் இருந்துச்சு. குடிச்ச உடனே கூப்பிட்டு தண்டனை கொடுப்பாங்க, சாட்டையால் அடிப்பாங்க. ஒன்றுல ரெண்டுல மூன்று தடவை பல தடவை குடிச்சிட்டு வந்துட்டாரு. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சாட்டையால் அடிங்கன்னு சொன்னாங்க. சாட்டையால் அடிக்கின்ற நேரத்துல ஒரு நபர் சொன்னார், அல்லாஹும்ம லஅன்ஹு, அல்லாஹ் அவன் மீது சாபத்தை அனுப்புவாயாக. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னாங்க, லா தல்அனூஹு, அவனை சாபம் கொடுக்காதீங்க. ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா அலிம்து இல்லா இன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அவனுடைய விஷயத்தில அவன் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரை நேசிக்கின்றான் என்றுதான் எனக்கு தெரியும். அப்போ நம்ம முயற்சி செய்தாலே இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாவை நேசிக்கின்றவர்களாக மாற முடியும். சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றவர்களுடைய அடையாளங்கள் என்ன, மேலும் ரசூலுல்லாவை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் கேட்போம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.